ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நேற்று twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து ஜென்ரேட் ஆகும்னு பார்த்தா டிசம்பர் ஆயிடுச்சு. இன்னும் வந்து கண்டென்ட் வந்து பயங்கர ஒரு ரீச்சே வந்து ஆக மாட்டேங்குது. இந்த சீசன் வந்து பார்த்தீங்கன்னா படுத்துருச்சு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக அந்த கேம் மாறும்னு சொல்லி பார்த்தா பார்வதியை சுற்றி தான் கேமே இருக்குது அப்படிங்கிறது நேற்றும் வந்து தெரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அதில் நேற்று மாட்டிக்கிட்டாங்க கமருதீனும் பார்வதியும், வசமாக மாட்டிக்கிட்டாங்க. அது என்ன பண்ணுறதுன்னு தெரில அவங்களுக்கு. அதனால் நேற்று நைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரம் தூங்க போயிடணும், இனிமேல் நம்ம பேசக்கூடாது நைட் ஆனால், ஏன்னா நைட்டு பேசினா தான் நம்ம வந்து ஏதாவது வந்து பேசிடுறோம். ஸோ அதனால் ஒரு முடிவு வந்து எடுத்துடலாம் நம்ம. அது வந்து இங்கே இருக்கிறப்ப கஷ்டம்தான், அது கொஞ்சம் விபரீதமான முடிவு தான் நம்ம ரெண்டு பேருக்கும். ஆனாலும் இதை எடுத்துட்டோம்னா நம்ம வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி காதுக்குள்ளே பேசிக்கிட்டு கமருதீன் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஸோ அது சொன்ன மாதிரி அமித்தோடைய கேப்டன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து நைட்டு எல்லாருமே சீக்கிரம் தூங்கிடுறாங்க. நான் ரெக்கார்ட் பண்ணும்போது மணி வந்து ஒன்னே கால், ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது காலைல தான் வரும் உங்களுக்கு. பட் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த டைம்லேயே தான் தூங்கிட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப பெரிய சந்தோஷமாக எனக்கு வந்து தோணுது. ஏன்னா இது பார்வதி கிளாரிட்டி இருந்துச்சுன்னா போதும். ஏன்னா காலைல நீங்கள் என்னாலும் பண்ணிக்கோங்க, லவ் பண்ணுங்க, கடன் பண்ணுங்க, கேம் விளையாண்டு இருந்தால் போதும். நைட்டு தான் அந்த மாதிரி நிறைய தவறுகள் வந்து நடக்குது அப்படின்றதுனால இந்த ஒரு முடிவு பார்வதி கமருதீனுக்கும் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அப்படிங்கிறது நீங்கள் எத்தனை பேர் அதை யோசிச்சிங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா இதை வச்சே பார்வதி கமருதீன் டவுன் பண்ணுறானுங்க, ஓகேவா? பட் இது இல்லாமல் இருந்ததுன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பார்வதியோட கேம் வந்து கொஞ்சம் இதாகும். இன்னொன்று க்ளீனாக சொல்லிட்டா பார்வதி, அரோரா வந்து என்கிட்ட வம்புழுக்கிறப்ப நான் திருப்பி அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதே மாதிரி இன்றைக்கி திவ்யா வந்து அந்த கோர்ட்டுக்கு மதிப்பு இருக்காது, நான் உட்காந்துட்டேன், எனக்கு பழைய பார்வதி ஆகிறது பெரிய விஷயம் கிடையாது, பட் நான் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன், அதை நான் மெயின்டைன் பண்ணணுன்ற மாதிரி சொல்லிட்டா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பார்வதி தெளிவாக அவருடைய கேமில் தான் இருக்கா அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. கமருதீனும் இவனை வச்சு டபுள் கேம் ஆடிட்டு இருக்கான், அது அவனுடைய கேம். பட் இவங்க ரெண்டு பேரும் மைக்கை வச்சு பேசிட்டு ஒரு தாலி இறக்காமல் இருந்தால் சரி அப்படிங்கிறது தான். மிச்சப்படி கேம் தான் நல்லா தான் இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. ஸோ அதை இவங்க பெட்டராக யூட்டிலைஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இவங்க சும்மா இருந்தாலும் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் பாத்ரூமில் டிஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அவன் ஒரு பாத்ரூமில் போயிட்டான், இவன் ஒரு பாத்ரூமில் போயிட்டான். சரியா? இவங்க வந்து க காசிப் பண்ணுறானுங்க. அதாவது ஆடியன்ஸ் சொல்கிறாங்களாமா, பார்த்தீங்களா எவ்வளோ கேவலமான கமெண்ட் பாருங்கள். அவங்களே ஏதோ முடிவு எடுத்துகிட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க பார்த்தீங்களா பாத்ரூமுக்கு ரெண்டு பேரும் பாரு ஒரே நேரத்தில் போயிருக்காங்க அப்படின்னு. இல்லை ஒரே பாத்ரூமுக்குள்ளே ரெண்டு பேரும் போனாங்க, ரெண்டு பேரும் பாத்ரூம் ரெண்டு ரெண்டு பேரும் போகிறானுங்க. அது என்னன்னா இந்த திவ்யாலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து கேவலமான ஒரு எண்ணமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவருடைய தவறை அக்செப்ட் பண்ணவே மாட்டா அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் பார்வதி கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம் ஒரு சில நேரம், ஆமாம் நான் தப்புன்னு தப்பு தான், இப்போ நான் கரெக்டாக இருக்கேன்ட்டு. இந்த திவ்யா வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரிங்களா? ஸோ இது வந்து நைட்டு போச்சு. ஆனால் இப்படி கேவலமாக டிகிரேட் பண்ணுற மாதிரியான கண்டென்ட் வந்து அவங்க பண்ணியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ நீங்கள் எப்படி தோணுது அதை பார்க்கும்போது அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்து ஆதிரை நம்ம பார்வதியை கூப்பிட்டு வந்து பேசினாங்க. இது ஒரு நைட் நடந்துச்சு. இது ஒரு லாங் கான்வர்சேஷன். பட் அது ரொம்ப உங்களுக்கு சாஃப்டாக ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அது வந்து பெரிய லெவல் கான்வர்சேஷன் கிடையாது. கானா வினோத் வந்து நீங்கள் இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கீங்கல்ல, அது உண்மையிலே கானா வினோத் வந்து அப்படி கிடையாது. அவருடைய அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து நீங்கள் ஈஸியாக நார்மலைஸ் பண்ணிடுறீங்க. அதே நீங்கள் பார்க்கும்போது நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் வந்து ஓரளவுக்கு பேசி பார்த்தோம். அடுத்து மக்கள் கூட்டணி சொன்னோன்னே மக்களாக எடுத்து ஓட் பண்ணிட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்றாங்க பார்வதி. அது எப்படி நீங்கள் மக்கள்கிட்ட விடுவீங்க? அன்லஸ் நீங்கள் கிளாரிட்டியாக நீங்கள் வந்து நாலு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்கணும்ல மக்கள்கிட்ட கொடுக்குறதுக்கு முன்னாடி. பட் என்னென்ன பாயிண்ட்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து ஒரு மூணு பாயிண்ட் சொல்கிறாங்க. அப்போ நான் ஒன் ஆஃப் the reason தான் சொன்னேன், நான் அவர் தான் ரீசன்ற சொல்ல இனிமேல் ஆதிரை வந்து திருப்பி மாற்றி பேசுகிறாங்க. அந்த டாஸ்கில் அவர் எழுதுனது வந்து ஒன் ஆஃப் the reason இல்லை, அதான் ரீசனாக எழுதிட்டாரு. அதான் ரீசனாக எழுதும்போது அப்படி தான் வந்து பதில் சொல்லி ஆகணும். அதை நீங்கள் ஜஸ்டிஃபிகேஷன் பண்ண முடியாது. அதே மாதிரி நீங்கள் வந்து வெளியே இருந்து பார்த்துட்டு மக்கள் எப்படி உங்களை பிடிக்குங்கிறாங்க. அப்போ உங்களை பிடிக்காதுன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்களே வெளியே போய் ஓட்டு போடலன்ட்டு மக்களை ஆதிரை, அந்த மாதிரி மக்களுக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் கிடையாது. நல்லா விளையாடுறாங்க, ஓரளவுக்கு ஓகேவா இருக்காங்கன்னா அவங்க வந்து பிடிச்சிரும் அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணிப்பாங்க அவங்க ப்ராசஸை. அது அவங்களுடைய குணம், அவங்க வந்து எப்படி பிரதிபலிப்பாங்களோ அப்படி பிரதிபலிச்சுட்டு போகிறாங்க. உங்களுக்கு என்ன கவலை அப்படின்ற மாதிரி பாரதி வந்து போட்டு உடைக்கிறாங்க. இல்லை அப்படி இருந்தாலும் முதல் இது வச்சு நீங்கள் சொல்லியிருக்கலாம், இங்கேருந்து எல்லா கேமையும் வந்து இது பண்ணுறாங்க. ஆமாம் ஆமாம் அது ஓகே தான், அவருடைய அந்த ஆக்ஷன்ஸ்லாம் சில நேரத்தில் நான் ஒத்துக்கிறேன். But majority of the points அவருக்கு இருக்கிறதுனால நாங்கள் அப்படி போயிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அது ஓகே தான், பட் நீங்கள் இனிமேல் பாயிண்ட்ஸ் அடுத்ததில் நீங்கள் கேஸ் வைக்கும் போது கொஞ்சம் பா ஜாக்கிரதையாக வந்து பார்த்து பாயிண்ட் வைங்க. நிறைய பாயிண்ட்ஸ் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கடுத்து வந்து ஃபைனலாக போகும்போது மக்கள் மன்றத்தில் அது வேறு மாதிரி போயிடும். பட் நீங்கள் கொடுக்கும்போதே அவருக்கு ரொம்ப அட்வான்டேஜாக கொடுத்துட்டீங்க. இப்போ காரணம் வந்து தப்பே பண்ணாத மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிடுச்சு, அவர் வந்து புத்தர் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து சொல்லிக்கிறாங்க. ஸோ கேம் வைஸில் Parvathi still she is playing good, she is strong அப்படிங்கிறது தான். பட் வியானாவுக்கு பார்வதி பக்கம் பிடிக்கல, திடீர்னு இப்படி இருக்காங்க இப்படி ஆயிடுறாங்க அப்படின்றா. ஏன்னா இவன் மட்டும் இப்படியே ஒழுங்காக போய் கேம் ஆடுற மாதிரி எல்லாருமே கேமுக்காக சில விஷயங்கள் பண்ணுறது தான். பட் பார்வதி ரெண்டு இடத்துலையும் கரெக்டாக சொல்லிட்டா. வியானா சுபிக்ஷா கிட்டையும் கானா வினோத்தோடைய அந்த ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி வினோத் கிட்டேயும் ஸ்ட்ரெயிட்டாக தான் சொன்னாங்க, உன்னோட அந்த ஆக்ஷன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது என்ன, பட் மற்றபடி எல்லாம் ஓகே தான் உனக்கு, அதை மட்டும் நீ கொஞ்சம் குறைச்சிக்கோ ஓகேவா. அதுதான் கமருதீனோட பேசிகிட்டு இருக்கும்போது கூட சொன்னாங்க, நீ பேசுறதெல்லாம் ஓகே, பட் கொஞ்சம் அந்த ஒரு விஷயம் எக்ஸ்ட்ரீம் போகிறப்ப சிரிச்சிட்டே செய்யி அப்படின்ற மாதிரி வந்து பாரதி ஐடியா கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி நடக்குதுங்கிறத பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கு மீண்டும் சந்திப்போம்.